இலங்கையில் நடைபெற்ற உலக அளவிலான இண்டோர் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு சென்னை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கை நாட்டில் யூப்ரோ வேர்ல்ட் இண்டோர் கிரிக்கெட் போட்டிகள் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று முடிந்தது. இதில் இந்தியா, இலங்கை, அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 9 நாடுகளிலிருந்து மொத்தம் 17 அணிகள் கலந்து கொண்டன. இதில் இந்தியா சார்பாக தமிழகத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் பெண்களுக்காக நடத்தப்பட்ட போட்டியில் இந்தியா இண்டோர் கிரிக்கெட் பெண்கள் அணி இரண்டாம் இடமும் ஆண்கள் அணி நான்காம் இடமும் பிடித்தது. இதையடுத்து இலங்கையிலிருந்து விமானம் மூலம் இந்திய இண்டோர் கிரிக்கெட் அணி சென்னை வந்தடைந்தனர். அப்போது சென்னை விமான நிலையத்தில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பயிற்சியாளர் கோவிந்த் கூறுகையில், கடுமையான பயிற்சியால் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைத்துள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்கள் அணியின் கேப்டன் சிறப்பாக அணியை வழிநடத்தி இந்த வெற்றியை பெற்று தந்துள்ளனர். அடுத்த ஆண்டு நிச்சயமாக முதலிடம் பிடிப்போம் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆண்கள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பிரபாகரன் கூறுகையில், இதுதான் எங்களது முதல் உலக அளவில் கலந்து கொள்ளும் கிரிக்கெட் போட்டி. இதில் நான்காவது இடத்தை நாங்கள் பிடித்து உள்ளோம். அடுத்த வருடம் நிச்சயம் முதலிடம் பிடிப்போம். இன்னும் அதிகமானோர் இந்த இண்டோர் கிரிக்கெட்டில் விளையாட வேண்டும் என கூறினார்.
ஆ சார், பேர் பிரபாகரன் சார். ஓகே, வணக்கம். இந்த யூப்ரோ சீரீஸ் வந்து கடந்த திங்கக்கிழமையிலேருந்து வந்து இலங்கையில் வந்து நடக்குது. அதுக்கு நாங்கள் லாஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளம்பி போனோம். போயிட்டு இந்த ஒரு வார காலமாக கிட்டத்தட்ட 9 கண்ட்ரிலேருந்து 17 டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் நாங்கள் வந்து ஃபோர்த்து பொசிஷன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் எங்களோட first world series. So first சீரீஸில் நாங்கள் வந்து ஒரு பொசிஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், with support of Govind sir and Murali சாரோட சப்போர்ட்டில். ஆஃப்டர் நெக்ஸ்ட் சீரீஸில் வந்து கண்டிப்பாக நாங்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸை எடுத்துகிட்டு வருவோன்றதை நம்பிக்கையோடு தெரிவிக்கிறேன். எல்லாருமே தமிழகத்துலேருந்து தான் சார். சார், இல்லை சார், இது வந்து ஆக்சுவலாக club sir, Indian indoor cricket association மூலமாக நாங்கள் போயிருக்கிறோம். ஸோ அந்த கிளப் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிறதுக்கான இது ஃபர்ஸ்ட் டைம் தான். இதுதான் இப்போ தமிழகத்துலேருந்து, இந்தியாவிலேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகணும். நிறைய பேர் வந்து இந்த கிரிக்கெட்டில் வந்து விளையாடணும். இந்தியன் இண்டோர் கிரிக்கெட் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகணும். That's it.
என் பேர் கோவிந்த், President of Indian Indoor Cricket Association. இப்போ கிளப் வேர்ல்ட் சீரிஸ் இலங்கையில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்றது. இதில் இந்தியன் இண்டோர் கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக ஆண்கள் அணியும் பெண்கள் அணியும் பங்கு பெற்றன. மொத்தம் 17 நாடுகள் வந்து பங்கு, 9 நாடுகள் வந்து 17 அணிகள் பங்கு பெற்றன. இதில் இந்தியன் இண்டோர் அசோசியேஷன் சார்பாக ஆண்கள் அணியும் பெண்கள் அணியும் பங்கு பெற்று, பெண்கள் அணி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது, ஆண்கள் அணி நாலாவது இடத்தை பெற்றுள்ளது.
எங்களது கோச் முரளிதரன் கோவிந்தராஜன் கடுமையான பயிற்சியால் இந்த வெற்றி கிடைத்துள்ளது. ப்ளஸ் த நவீனா பெண்கள் அணியின் கேப்டன், பிரபாகர் ஆண்கள் அணியின் கேப்டன் நல்லா விளையாடி டீமை சிறப்பாக எடுத்துகிட்டு போய் வெற்றி பெற்று கப்பு வெற்றி பெற்று வந்திருக்கோம். அடுத்த வருஷம் முதல் முதல் இடத்தை பெறுவோம்னு சொல்லிட்டு நம்பிக்கை உள்ளது. Thank you for the both captain and Naveena and Prabhakar, and thank you for the coach Mister Prakash. நன்றி. என் பேர் கோவிந்த்ங்க. மொத்தம் 17 டீம்ங்க. 9 கண்ட்ரிலேருந்து 17 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. யார் பிளேயர்?
நாங்கள் வந்து இந்தியன் இண்டோர் கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து சோலா டீமாக you bro world சீரீஸ்க்கு ஸ்ரீலங்காவில் நடந்த டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணோம். 9 கண்ட்ரீஸ் வந்து 9 டீம்ஸ் வந்தாங்க. நாங்கள் வந்து செகண்ட் பொசிஷன் அடிச்சிருக்கோம். இதுக்கு வந்து எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் ரொம்ப thank பண்ணுறோம். ஜேபிஆர் யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கும் and IICA management members Murali sir and Govind சாருக்கு வந்து நாங்கள் ரொம்ப thank பண்ணுறோம். தென் கோச் வந்து பிரகாஷ் சார் அண்ட் ஜேபிக்கு வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. Actually first time we are participating in this indoor cricket tournament. புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபைனல்ஸில் வந்து ஸ்ரீலங்காவை மீட் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வந்து இது ஒரு ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட். அவங்க வந்து யூஸ்வலாக ஆடிட்டு இருக்காங்க. Next time we are hoping to again first. Outdoor டோர்னமெண்ட்டுக்கு வந்து ஆக்சுவலி என்னென்னா பெரிய பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆக்சுவலி இண்டோருக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்னாலும் டக்கு டக்குன்னு பண்ணணும். அவுட்டோருக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். தென் வந்து ஃபிட்னஸ் லெவல் வந்து அவுட்டோரை விட இண்டோருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இதில் இந்த லெவலில் காம்படிட் பண்ண முடியும். தென் வந்து ரியாக்ஷன் டைம் வந்து அதை விட இது கொஞ்சம் ஜாஸ்தி. பட் இண்டோர் கிரிக்கெட் நம்ம விளையாடணும் அப்படின்னா வந்து அவுட்டோர் கிரிக்கெட், டென்னிஸ் பால் எதுனாலும் நம்ம வந்து சீக்கிரம் ஷைன் ஆயிடலாம்.
Sri Lanka, Singapore.
England, Australia, South Africa, Sri Lanka, Singapore, India எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதில் வந்து மோஸ்ட் ப்ரொஃபஷ்னலாக வந்து ஸ்ரீலங்கன்ஸ் அண்டு ஆஸ்திரேலியன்ஸ் ஆடினாங்க. அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு இந்த டைம்.
பெண்களுக்கு வந்து கிரிக்கெட் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்கள் பெண்கள் கிரிக்கெட், ஆண்களுக்கு உண்டான கிரிக்கெட் தான் முக்கியத்துவம் நல்லா கொடுக்கப்படுது. பெண்களுக்கு உண்டான கிரிக்கெட் வந்து முக்கியத்துவம் நல்லா கொடுக்கப்படுது. இருந்தாலும் நீங்க வந்து எதுக்காக இந்த கிரிக்கெட் வந்து சூஸ் பண்றீங்க? பெண்ணா
எல்லாரும் ஒரே ப்ரொஃபஷன் நோக்கி போக முடியாது. அதாவது ஸ்போர்ட்ல டிஃப்ரெண்ட் டிசிப்ளின்ஸ் இருக்கு. எல்லாரும் ஒரே டிசிப்ளின்ஸாக ஆட முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேம் மேலே பேஷனு. பட் வந்து முன்னாடி இருந்ததுக்கு கிரிக்கெட், இந்தியன் விமன்ஸ் கிரிக்கெட் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதனால we are hoping so நாங்களும் வந்து மேலே வருவோம். ஏன்னா இப்போ வந்து சப்போர்ட் அதிகமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா mens and women and men team சேர்ந்து தான் பார்ட்டிசிபேட் பண்ணோம். போன வாட்டி பார்த்தீங்கன்னா யூப்ரோவில் வந்து ஃபர்ஸ்ட் எடிஷனில் மென் மட்டும் தான் நடத்துனாங்க. இப்போ செகண்ட் டைமே வந்து உமன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதனால they are developing. அதனால நாங்கள்
கவர்மெண்ட் சைடுல உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்குதா? இல்லை ஒரு போட்டி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
அது நாங்கள் இன்னும் எதுவும் அப்ரோச் பண்ணலை. இல்லை, அவங்களுக்கு தெரியாது. இன்னும் எதுவும் நாங்கள் அப்ரோச் பண்ணல. We are try to initiate. Prabhakar.